இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக, இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக சங்கீதம் 103 1, 2, 3 ஆகிய வசனங்களை உங்கள் மத்தியில் நான் வாசிக்க விரும்புகிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கடுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்பவும் வாழ வயது போல மாறுகிறது. ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, நமக்கு மிகவும் பரிச்சயமான இந்த சங்கீத பகுதியிலே வேதம் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் சுகமாக்குகிறார். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் ஒரே செயலின் மூலம் வருகிறது என்பதை இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார் என்று முடியாமல், அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை எல்லாம் சுகமாக்கினார் என்கிற வார்த்தை வருகிறது. இது இரண்டும் தனித்தனி வாக்கியங்கள் அல்ல, இரண்டும் ஒரே வாக்கியம். இது இரண்டும் தனித்தனி செய்திகள் அல்ல, தனித்தனி செயல்கள் அல்ல, இரண்டும் ஒரே செயல்கள். என் அன்புக்குரியவர்களே, ஒரு வீட்டிலே மின்சாரம் தடைப்பட்ட உடனே எப்படி விளக்குகள் அணைகிறதோ, இந்த இரண்டு செயலும் ஒரே நேரத்தில் நடைபெறுகிறதோ, மின்சாரம் வந்த உடனே எப்படி விளக்குகள் எரிய ஆரம்பிக்கிறதோ, அப்படியே பாவம் மன்னிப்பு உங்களுக்கு வந்த உடனே உங்கள் ஆரோக்கியம் எரிய ஆரம்பிக்கிறது. எப்படி மனிதனுடைய சரீரத்தில் பாவம் வந்த உடனே அவனுடைய சரீரத்தில் இருக்கிற ஆரோக்கியம் அணைந்து போனதோ, அப்படியே பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பு கிடைக்கப்பட்ட உடனே அந்த பாவ மன்னிப்போடு சேர்ந்து ஆரோக்கியம் நமக்குள் வருகிறது. நம்முடைய வியாதிகள் மறைந்து போகிறது. இது இரண்டும் ஒரே நேரத்தில் நடைபெறுகிற சம்பவம். பாவம் மன்னிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் வியாதி இல்லாமல் வாழ்வதற்கு இந்த உலகத்திலே அதிகாரம் பெற்றவனாய் இருக்கிறான் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. இது மனிதனுடைய உபதேசம் அல்ல, இது வேதத்தின் உபதேசம். அன்புக்குரியவர்களே, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார்.
அப்படி மன்னிப்பதன் மூலம் உன் நோய்களை எல்லாம் சுகமாக்குகிறார். என் அருமையான தேவ ஜனமே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நீ சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. வேதம் சொல்கிறது, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல என்கிற வார்த்தை வருகிறது. அவர் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அவர் மன்னித்திருக்கிறார். அப்படி என்றால் வியாதி என்பது என்ன? பாவத்திலிருந்து வருகிற விளைவே வியாதியாய் இருக்கிறது. ஆகவே ஒரு மனிதனுடைய தவறு மன்னிக்கப்படும் என்றால் அதற்கான தண்டனையும் அவனை விட்டு ரத்து செய்யப்பட வேண்டும். அப்படியே பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டது உண்மை என்றால் அதற்கான தண்டனையாகிய வியாதிகளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே ரத்து செய்யப்படுகிறது. இந்த நாளிலே இந்த சத்தியம் உங்களுக்குள் வருவது, உங்கள் சிந்தனைக்குள் வரும்போது, இந்த சத்தியத்தை உங்கள் கேட்டு உங்கள் மனது புதிதாக்கப்படும் போது உங்கள் சரீரம் மறுரூபமாக்கப்படுகிறது. உங்கள் பலவீனங்களில் உங்கள் வாயை திறந்து சொல்லுங்கள், என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் தண்டனையாகிய வியாதிகள் என் சரீரத்திலிருந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல சர்வலோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் அவர் இருக்கிறார். அப்படி என்றால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தது என்றால் பின்பு எதற்காக என் சரீரத்தில் பலவீனம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். என் அன்புக்குரியவர்களே, நாம் அறியாதவர்களாய் இருக்கும் வரைக்கும் பிசாசானவன் பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகும் நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி நம்முடைய சரீரத்தில் சட்டத்திற்கு புறம்பாக வியாதிகளை கொடுக்க முடியும். நாம் அறியாதவர்களாய் இருக்கும்போது நாம் அதை அனுமதிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நாம் அதை அனுமதிக்கிறபடியினாலே நம்முடைய அறியாமையை பிசாசன் பயன்படுத்திக் கொள்கிறான். எதற்காக பிசாசனை செய்கிறான் என்றால், வேதம் தெளிவாக சொல்கிறது, அவன் சட்டத்தை மதியாதவனாய் இருக்கிறபடியினால் தான் அவன் பிசாசானவனாய் இருக்கிறான். ஆனால் யார் வேத வார்த்தையை புரிந்து கொண்டவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று சொல்லுகிறது. ஆகவே நண்புக்குரிய, யார் அவனுக்கு எதிர்த்து நிற்கிறார்? பொதுவாக ஒரு விஷயத்திலே நீங்கள் தைரியமாக எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கான சட்டப்பூர்வமான அதிகாரத்தை நீங்கள் புரிந்து கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தைரியமாக எதிர்த்து நிற்பீர்கள். ஒருவேளை நீங்கள் குழப்பத்தில் இருப்பீர்கள் என்றால் உங்களால் தைரியமாக எதிர்த்து நிற்க முடியாது. ஆகவே வேத வசனம் என்கிற சட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்குகிறது. நீங்கள் பாவத்திலிருந்து மாத்திரம் மன்னிக்கப்படவில்லை, நீங்கள் நோய்களிலிருந்தும் குணமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் பாவத்தின் விளைவாகிய வியாதி உங்கள் சரீரத்தில் இருக்க முடியாது. காரணம், வியாதிக்கு காரணமான பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது. என் அருமையான தேவ மகனே, மகளே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு மனிதன் வியாதியில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு மனிதன் பலவீனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை உங்கள் மனதிலே அவர்கள் இப்படி இருந்திருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருந்திருக்கிறார்கள் என்று இந்த உலகத்தில் இருக்கிற சாட்சிகளை நீங்கள் வேதமாக எடுத்துக்கொள்ள முடியாது. சாட்சிகள் நமக்கு வேதம் அல்ல, வேதம்தான் நமது சாட்சியாக மாற வேண்டும். அனுபவங்கள் நமக்கு வேதம் அல்ல, வேதமே நமக்கு அனுபவமாய் மாற வேண்டும். அனுபவங்களை வேதமாக மாற்றிக்கொண்டவர்கள் அநேகர் இந்த பலவீனத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அதுதான் வேதம் போல என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. வேத வசனம் எது சொல்லுகிறதோ அதை விசுவாசிக்கும் போது அந்த வசனம் விசுவாசிக்கிறவர்களுக்கு அனுபவமாய் மாற ஆரம்பிக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில் அனுபவமாய் மாறப்போகிறது. தைரியமாய் சொல்லுங்கள், உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் இந்த நாளிலே எளிமையாக உங்கள் சரீரத்தை விட்டு வெளியேறப்போகிறது. வேத வசனம் சொல்லுகிறபடி நீ அதை தேடியும் காணாதிருப்பாய் என்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாய் மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே எந்த பலவீனங்கள் எல்லாம் உங்களை தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்ததோ அந்த பலவீனங்களை இனி தேடியும் காணாதிருக்க போகிறீர்கள். உங்கள் எல்கைகளிலிருந்து அது வெளியேறப் போகிறது. பூரண விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். உங்களை ஒரு சாட்சியாக தேவன் நிறுத்தப் போகிறார். ஒன்றே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையிலே, இந்த நேரத்திலே, அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி இருக்கிறார். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வேதத்தில் இருப்பது உண்மை என்றால், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் ஒளிந்து போகாது. ஆகவே முழு பரலோகமும் இந்த சங்கீதம் 103ஆம் அதிகாரத்திலே இந்த 3ஆம் வசனத்திற்கு பதில் சொல்லியாக வேண்டும் என கண்பானவர்களே. ஆகவே இந்த வார்த்தையை தேவாதி தேவன் நமக்கும் தேவனுக்கும் நடுவே அது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறபடினால் இந்த வார்த்தையை மனுஷனும் மீற முடியாது, தேவனும் மீற முடியாது. ஆகவே உங்களுக்கான உரிமை இந்த சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கான உரிமை உங்களுடைய சுதந்திரமாகிய இந்த பத்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன்னுடைய நோய்களை எல்லாம் சுகமாக்கியிருக்கிறார். கர்த்தாவே, எங்கள் அக்கிரமங்களை நீ மன்னித்திருக்கிறது எவ்வளவு உண்மையோ அப்படியே அந்த அக்கிரமத்தின் விளைவாகிய நோய்களையும் எங்களை விட்டு நீக்கியிருக்கிறது உண்மையப்பா. ஆகவே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதென்றால் தண்டனைகள் மன்னிக்கப்பட்டே ஆக வேண்டும். ஒருவேளை அந்த தண்டனை எங்களுக்கு மன்னிக்கப்படாவிட்டால், அந்த தண்டனைகள் ரத்து செய்யப்படாவிட்டால் உண்மையில் நாங்கள் மன்னிப்பை பெறவில்லை என்றுதான் அர்த்தம் அப்பா. ஆகவே அந்த தண்டனைகள் ரத்து செய்யப்படுவதாக. காரணம், இவர்கள் பாவங்கள் சிலுவையிலே மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எங்களுக்காக வேண்டிக் கொண்டது போல, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று நீர் சொன்னீரப்பா. அப்படியே பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் எல்லோரும் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தொலைக்காட்சி பெட்டி முன்பாக அமர்ந்திருக்கிற இந்த ஜனங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எல்லாருடைய பாவங்களும் சிலுவையிலே 2000 வருஷத்துக்கு முன்பாக பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்ன அந்த நிமிஷத்தில் நாங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். இதோ இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இந்த வார்த்தை என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்கள் பாவங்களிலிருந்து மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை பாவங்களிலிருந்து மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாழ்க்கை எல்லா விதமான அக்கிரமங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் மன்னிக்கப்பட்டது உண்மை என்றால் பிதாவே, அவர்கள் வாழ்க்கையிலே தண்டனைகள் ரத்து செய்யப்பட வேண்டும். ஆகவே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் ஒரு நாளும் மறுபடியும் தண்டனைக்குள்ளாக்கப்பட முடியாதப்பா. நீதிமான் தண்டிக்கப்படுவதும் உத்தமன் குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டு அவனுக்கு தண்டம் பிடிப்பதும் அது அபத்தமானது என்று வேதம் சொல்லுகிறதப்பா. ஆகவே நாங்கள் நீதிமான்களாக இருக்கிறோம். இந்த நீதிமான்களாகிய ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தண்டனைகளையும் ரத்து செய்யப்படுவதாக என்று சொல்லி கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். நான் இவர்கள் மீது இருக்கிற தண்டனைகள் ரத்து செய்யப்படுவதாக, படுக்கையில் இருக்கிறவர்கள் எழுந்து நடப்பார்களாக என்று சொல்லி நான் இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். ஒரு நடக்க முடியாதவர்கள் எழுந்து நடப்பார்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. பார்வை திறன் இல்லாதவர்கள் கண்கள் திறக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. உள்ளுறுப்புகள் சரியாக இயங்காதவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயங்குவதாக என்று சொல்லுகிறேன். எல்லா விதமான குறைபாடுகளும் ரத்து செய்யப்படுவதாக. I cancel all the disease and sickness in the name of Jesus. இப்பொழுதே கேன்சல் பண்ணப்படட்டும், இப்பொழுதே கேன்சல் பண்ணப்படட்டும், இப்பொழுதே கேன்சல் பண்ணப்படட்டும். இப்பொழுதே சரீரங்களில் அதை நாங்கள் கேன்சல் பண்ணுகிறோம். எங்கள் எல்கைகளில் இருந்து நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய புத்திரர்களாக இருந்து கேன்சல் பண்ணுகிறோம். This is our right, Father. ஆரோக்கியம் இந்த பூமியில் வாழ்வது எங்களுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிறது. அப்படியே உங்க வல்லமை இப்பொழுது சகலத்தையும் கேன்சல் பண்ணி இருக்கிறதற்காக, கேன்சல் பண்ணி உங்கள் சரீரங்களை நடக்க வைத்திருக்கிறதுக்காக, கண்களை திறந்திருக்கிறதுக்காக, செவிகளை திறந்திருக்கிறதுக்காக, கட்டிகளை கரைய வைத்திருக்கிறபடினாலே, எல்லா உள்ளுறுப்புகளை சரியாக இயங்க வைத்திருக்கிறபடினாலே, எலும்புகளை நரம்புகளையும் ஸ்திரமுள்ளதாய் மாற்றியிருக்கிறதுனாலே கர்த்தாவே உமக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் அப்பா. இப்பொழுதே உங்க வல்லமை கடந்து சென்று இந்த காரியங்களை எல்லாம் இவர்களுக்குள் செய்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து சுகத்தை பெற்றுக்கொண்டு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise God. ஹல்லேலூயா. மறுபடியும் நாளை காலை உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு கர்த்தர் வெற்றியை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், உங்கள் சரீரங்களில் இருக்கிற வியாதிகளை கேன்சல் பண்ணியிருக்கிறார். ஆகவே பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நமக்கு தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் சாட்சியாக நிற்க வைக்க உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு அது அற்புதத்தை செய்திருக்கிறது. நீங்கள் பூரணமாய் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் நாளை அதை தேடியும் அதை காணாதிருப்பீர்கள். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையினாலே நீங்கள் மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you. மறுபடியும் நாளை நாம் சந்திப்போம் புதிய தேவனுடைய வெளிப்பாடோடு. ஆமென்.